எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்னைக்கு பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அட்வான்ஸாக வந்து டெக்னாலஜி வந்து வளர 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 வளர, சரிங்களா, அதாவது மன உளைச்சல்ன்றது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. சரிங்களா, தேவைகள் அதிகமாகிடுச்சு. தேவைகள் அதிகமாக அதிகமாக டிப்ரெஷன், ஐயோ இப்படி சம்பாதிக்கணும் அப்படி சம்பாதிக்கணும், இதுக்கு இது போகல அதுக்கு அது போகல அப்படின்ற மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் காணலை. அடுத்தது நம்ம அடுத்த ஸ்டெப்பு இது பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு, அதாவது ஒரு திருப்தியே இல்லாத வாழ்க்கையாக வந்து இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து ஆயிடுச்சு. சரிங்களா, இது வந்து நான் வந்து என்னோடய லைஃப்பில் அனுபவித்த ஒரு உண்மையை தாங்க உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். சரிங்களா, சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம கிராமத்தில் தான் வளர்ந்தோம். சரிங்களா, பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கிராமன்றதுனால அந்த சூழ்நிலை வந்து இருந்தது போகிறோம். சரிங்களா, அப்போ இருந்த காலத்துக்கு வருமானம் கம்மி, ஆனால் அதுக்கேற்ற நிறைவான வாழ்க்கை அந்த மாதிரி இருந்தது. ஆடம்பரன்றது ரொம்ப எதுவும் இல்லை, தேவைப்படலை. சரிங்களா, கிராமத்துலலாம் வந்து இப்போ டவுனில் இருக்கிற மாதிரி மிக்சி இருந்தால் தான் குடும்பம் பண்ண முடியும், கிரைண்டர் இருந்தால் தான், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்போ கிடையாது. சரிங்களா, ஒரு அம்மி ஒரு ஆட்டுக்கல் ரெண்டு இருந்தாலே போதும். சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு முருங்கை மரமும் ஒரு பசுமாடும் இருந்தாலே, சரிங்களா, குடும்பத்தை வந்து நிம்மதியாக வந்து நம்ம நடத்தலாம் அப்படின்ற மாதிரி கிராமத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு அம்மிக்கல் ஒரு ஆட்டுக்கல் இருந்தாலே போதும். மற்ற வந்து ஒரு எந்த ஒரு ஆடம்பரமான பொருளும் அப்போ வந்து தேவைப்படலை. சரிங்களா, அப்போ இருந்த வாழ்க்கை நோய் நொடி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையாக இருந்ததுங்க. நாளடைவில் நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு சிட்டிக்கு வரோம். சிட்டிக்கு வந்த உடனே அங்கே சூழ்நிலை எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இப்போ அதாவது ஒரு டவுனுக்கு வந்துட்டால் கிராமத்தில் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முருங்கை மரம் இருந்தாலோ, ஒரு வீட்டில் நம்மளுக்கு என்ன ஒரு மாடு இருந்தாலோ, ஒரு அன்றைக்கி பொழுதுக்கு ஒரு 50 ரூபா சம்பாதிச்சா கூட போதும், அவங்க குடும்பத்தில் வந்து நிம்மதியாக வந்து கிராமத்தில் குடும்பம் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி டவுனுக்குன்னு வந்ததுக்கப்புறம் சிட்டியில் வந்துட்டோம்னு வைங்களேன், அதாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 ரூபான்றது கூட கிடையாது, 100 ரூபாயை விட குறைஞ்சது ஒரு 500 ரூபா அந்த மாதிரி இருந்தால், சரிங்களா, அதாவது ஓரளவு மிடிலாக வந்து நம்ம வந்து குடும்பம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாளடைவில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சு, தேவைகள் அதிகமாக அதிகமாக ஒரு இப்போ அவசரத்துக்கு வேலைக்கு போகிறோன்னா அம்மிக்கல்லை வச்சுக்கிட்டு அதாவது சிட்டியில் வந்து பண்ண முடியாது, சரிங்களா? எல்லோரும் வேலைக்கு போகிற அவசரத்தில் மிக்சி வேணும், கிரைண்டர் வேணும், சரிங்களா? ஒரு 2 நாளைக்கு சேர்ந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சோம்னா அதுக்கு ஃப்ரிட்ஜு வேணும், சரிங்களா? அதே மாதிரி இருக்கிற காலகட்டம் இப்போ அதை கூலி வேலை செய்கிறவங்க கூட ஃப்ரீ ஏசி இல்லாமல் இருக்க முடியலன்ற ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி பொல்யூஷன் கெட்டு போய், சரிங்களா? எல்லாமே எல்லாமே வேணும். நம்ம குடும்பம் பண்ணுறதுக்கு A to Z எல்லாமே வேணுன்ற ஒரு நிலைமைக்கு இப்போ நம்ம அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டோம், சரிங்களா? இதை வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. எதுக்கு இப்போ இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இது போதுன்ற மனமே நம்மளுக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. ஐயோ இது இல்லை அது வேணுமே, இது இல்லை இது இருக்குது, அது இல்லாமல் அது வேணுமே, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு தேவை வந்து அதிகமாகிட்டே போயிடுச்சு இப்போ இருக்கிற காலகட்டம். அதனால் என்ன ஆகுது, மனசில் வந்து நிம்மதி இல்லாமல் போச்சு. அது ஏதாவது ஒரு பொருள் வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம வீட்டில் இல்லைன்னு வைங்களேன், அது ஒரு டிப்ரெஷன், சரிங்களா? இந்த தேவைகள் அதிகமாக அதிகமாக வருமானமும் அதிகமாக தேவைப்படுது, சரிங்களா? அதுக்கேற்ற வருமானம் இருந்துட்டால் சமாளிச்சிடலாம், இல்லாத பட்சத்தில், சரிங்களா, அதாவது வசதி வருதோ இல்லையோ அந்த டிப்ரெஷனில் கண்டிப்பாக உடம்புக்கு வந்துடுதுங்க, சரிங்களா? இல்லாத வியாதி, இதுக்கு முன்னெல்லாம் சர்க்கரை வியாதி வந்தால் நாங்கள் கிராமத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க, சுகர் வந்தால் பணக்காரவங்களுக்கு தான் சுகர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? ஏழைக்கெலாம் சுகரே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த சுகருன்றது வந்து அவ்வளோ வந்து பணக்கார வியாதின்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்போ பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே சுகருன்றது ஈஸியாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தேவைகள் அதிகமாக அதிகமாக வருமானம் இல்லையே, சரிங்களா? அந்த ஒரு டிப்ரெஷனில் வராத உடம்பு, கேள்விப்படாத வியாதிலாம் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? சொல்கிறது ஆனால் என்ன இவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க அப்படின்னு, உண்மையிலே வந்து நானும் அந்த ஸ்டேஜில் இருந்தவ தாங்க. கஷ்டப்படும் போதெல்லாம் இருந்ததை வச்சு சந்தோஷமாக இருந்தோம் அப்போ, சரிங்களா? அடுத்தவங்க வீட்டில் இருந்தால் கூட ஐயோ நம்ம வீட்டில் அது இல்லையே அப்படி அந்த மாதிரி நினச்சதே கிடையாது. எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த மிக்சி கிரைண்டர்லாம் அதாவது செகண்ட் ஹேண்டில் தான் ஒரு ஸ்டேஜில் வாங்கணும். அதுக்கு முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜிலலாம் ஆட்டுக்கல் அம்மி அந்த மாதிரி தான். அடுத்தவங்க வீட்டில் மிக்சி இருந்தால் கூட ஐ அது புதுசாக இருக்கேன்னு பார்ப்போம். ஆனால் அது நம்ம வீட்டுக்கு வேணும்னு நினச்சது கிடையாது, சரிங்களா? அது அப்போ இருந்த மனநிலைமை.
சரிங்களா? அது நாள் ஆக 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 அந்த காலத்தோட மாற்றம் வந்து நல்லா இருக்கிறவங்கள கூட வந்து பேராசைப்படுற மாதிரி அந்த கால சூழ்நிலை வந்து மாற்றி விட்டுடுது எல்லாரையுமே. சரிங்களா? அதை மனுஷனை குத்தம் சொல்கிறதா இல்லை காலத்தை குத்தம் சொல்கிறதான்னு தெரியலிங்க. சரிங்களா? அப்படி நாங்கள் இருந்தோம். ஆனால் ஒரு ஸ்டேஜு வர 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 இப்போ என்ன ஆயிடுச்சு, ஏசி இல்லாமல் இருக்க முடியல, ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல, வாஷிங் மிஷின் இல்லாமல் இருக்க முடியல. எங்களுக்கெல்லாம் கிராமத்தில் யாராவது வாஷிங் மிஷினில் துணி துவைச்சாங்கன்னா, சரிங்களா, அது என்ன அழுக்கு போகும், மிஷினில் துவைக்கிறதுலாம் அழுக்கு போயிடும், கையால் அடித்து துவைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு நாங்கள் கேட்போம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை துணி துவைக்கவும் முடியல. ஏன்னா உடம்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஒரு வேளை தேவைகள் அதிகமானதுனால உடம்பு கெட்டு போச்சா, சரிங்களா, சுகமாக இருக்கணும் இருக்கணும்னு நினச்சதுனால உடம்பு கெட்டு போச்சா, சரிங்களா, அது என்ன காரணம்? அதுதான் உண்மை, அதுதான் நிஜமாவே அதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் இந்த இப்போ எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கஷ்டப்படும் போது எதுவும் வேணும்னு தோணலை, இருக்கிறது நல்லா இருக்குது, இந்த லைஃபே நல்லா இருக்குன்னு அப்போ நினச்ச மனசு இப்போ தேவைகள் அதிகமாக அதிகமாக உடம்பும் அதிகமாக வந்துடுச்சு, வியாதியும் அதிகமாகிடுச்சு, டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு, வசதியும் வந்தது, உடம்புக்கும் வந்துடுச்சு, டிப்ரெஷனும் வந்துடுச்சு. சரிங்களா? இது வந்து காசு கொடுத்து சூன்யம் வச்சுப்பான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எல்லாமே தள்ளப்பட்டுட்டோம். கால மாற்றம் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டுட்டோம். இப்போ எல்லாம் வந்து உடம்பெல்லாம் எல்லாம் வந்துடுச்சு, வசதி வாய்ப்பும் வந்துடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலாக அதை விட ஒருபடி மேலேயே உடம்புக்கும் வந்துடுச்சு, வியாதியும் வந்துடுச்சு. சரிங்களா? இப்போ வசதியை வாங்கி உடம்பையும் நம்ம வந்து வியாதியும் வாங்கிக்கிட்டோம். இப்போ இருக்கிற சூழ்நிலை அதுதாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நினைக்க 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 சில சமயம் வந்து சொல்ல தெரியாத இதால் என்ன ஆகுது தெரியுங்களா, நிறைய பேருக்கு காலையில் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா மூட் அவுட் ஆகிடும். எதாலன்னு சொல்ல தெரியாது. அந்த டிப்ரெஷன் வந்து மனசுக்குள்ளே இருந்து அது வந்து கோவத்தோட வெளிப்பாடாக இருக்கும். அதான் சில பேரை வந்து திட்டவும் முடியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, உட்காந்துட்டு தன்னால் அழுவாங்க, சொல்ல தெரியாமல் அழுவாங்க, கேட்டால் மனசு சரியில்லை. எனக்கு அந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. காரணமே இருக்காது, எந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பயங்கர சில சமயம் மூட் அப்செட்டாக இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா பையனை கத்திடுவேன், ஏதாவது ஒரு கத்தி விட்டுருவேன். அப்படி இல்லையா தனியாக உட்காந்துட்டு அழுவேன். அந்த டிப்ரெஷன் அடங்குற வரலும் தனியாக உட்காந்துட்டு அழுவேன். அழுதுக்கப்புறம் நம்ம ஏன் காரணமே இல்லாமல் கோபம் வந்தது அப்படின்ற மாதிரி நினைப்பேன். அது உடம்பு வலியாலேயும் இருக்கலாம். சரிங்களா? மெயின் ரீசனே இந்த டிப்ரெஷனுக்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனை, உடம்பு வலி. சில பேர் அதாவது உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதை வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த டிப்ரெஷன் வந்து அதிகமாகுது. சரிங்களா? அதனால் இப்போ வந்து அப்போல்லாம் வந்து அதான் சொல்கிறேனே, மனுஷனுக்கு மனுஷன் பேசுகிற காலம். அந்த காலத்தில் வந்து சொந்தக்காரவங்க அவங்க இவங்க ஒரே தெருவில் நிறைய பேர் சொந்தக்காரங்க இருப்பாங்க. தெரிஞ்சு எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்போம். சரிங்களா? ஒருத்தரோட கஷ்டம் ஒருத்தரோட பேசும்போது மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். சரிங்களா? ஒருத்தர் நம்மளே ஒரு தப்பான ஒரு ஒரு முடிவு எடுத்தாலோ ஒரு கோவப்பட்டாலோ அடுத்தவங்க நம்ம பண்ணுற அட்வைஸ் வந்து அதை ஒரு 10ல் ஒரு 4ஆவது நம்ம ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ யாருக்கும் பேசவும் நேரம் இல்லை. சரிங்களா? அதை கேட்கவும் நேரம் இல்லை. இதனால் என்ன ஆகுது, சொந்தத்துக்குள்ளே விரிசல் ஆகி போகுது. சரிங்களா? சொந்தக்காரவங்கள யார் என்ன, இப்போ எங்கள் தலைமுறைக்கு நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கெலாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா யாருக்கு யார் சொந்தம்னே தெரியாமல் போயிடும் போல இருக்குது. சரிங்களா? சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உண்மையிலே சொல்கிறேன், இந்த உடம்பு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து இந்த உடம்பு பிரச்சனைக்கு அப்புறம்தான் உண்மையிலே சில விஷயம் வந்து ஞானோதயமே வந்திருக்குங்க. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் 10 நிமிஷம் 10 நிமிஷம் யாராவது ஒரு அதாவது ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்கிற அந்த யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்துல் கலாமோடது, அதே மாதிரி புத்தர் சொன்னது, பகவத்கீதை, நிறைய பேர் நிறைய அதாவது இந்த மகான்கள்லாம் சொன்ன விஷயத்தெல்லாம் டெய்லி ஒன்று படிங்க. சரிங்களா? நம்ம அதாவது கஷ்டம்னு இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்போல்லாம் வந்து நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம கஷ்டத்தையோ நம்ம சூழ்நிலையிலோ சொல்லும்போது இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படி தெரியுங்களா, நம்மளை அதாவது கேட்டுக்கிட்டு நல்லவங்க மாதிரி கேட்பாங்க. ஆனால் நம்மளுக்கு பின்னாடி நம்மளை பற்றி தப்பாக பேசுறது, இலக்காரமாக பேசுறது, எள்ளி நகையாடுறது, நம்ம சொல்கிற ஒரு விஷயத்த அடுத்தவங்க கிட்ட போய் அவங்க வந்து சொல்லும்போது கண் மூக்கு காது எல்லாம் வச்சு ஒன்றுமே இல்லாத விஷயத்த நம்ம வந்து மனசு ரிலாக்ஸேஷனுக்கோசம் தான் நம்ம அடுத்தவங்ககிட்ட பேசுகிறோம், மன ஆறுதலுக்கு தான் அடுத்தவங்ககிட்ட பேசுகிறோம். ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வருது தெரியுங்களா? நான் அனுபவித்ததுனால வந்து உண்மையிலே நான் வந்து நிறைய சமையல் வீடியோ போடுறேன், அது இது எதோ எதோ போடுறேன். அதெல்லாம் வந்து கூட நிறைய யூடியூப்பை பார்த்து கூட நிறைய பேர் அதெல்லாம் வந்து அவங்கவுங்க கற்றுக்கலாம். ஆனால் இது எப்பவுமே வந்து அடுத்தவங்க சொல்கிறோன்னா நம்மளா உணர்றதை விட அடுத்தவங்க அனுபவித்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து உண்மை வந்து நிறைய வலி வேதனை எல்லாமே நிறைய இருக்கும். சரிங்களா? இதை வந்து நான் நிறைய விஷயம் இப்போ இந்த கடந்த ஒரு வாரமாக நிறைய விஷயம் வந்து சே நம்ம இப்படிலாம் இருந்துக்கூடாது, கோபத்தை அடக்கியிருக்கணும், இப்படிலாம் அது வந்து நம்ம நினைக்கும் போது அந்த நிமிஷம் நினைக்க தோணுது. ஆனால் அதை அடுத்த நிமிஷம் அதை செயல்படுத்த முடியல. சரிங்களா? நம்ம அதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், மனசு சரியில்லையா லைப்ரரி போ, சரியா, இல்லை உட்காந்துட்டு வீட்டில் தியானம் பண்ணு. இது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். வேலைக்கு போகிறவங்க வந்து வெளியில் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம், சரிங்களா, உங்களுக்கு தியானம் பண்ண டைம் இருக்குமோ இல்லை எது, அதாவது என்டர்டெயின்மெண்ட்டுன்னு எதையாவது, அதாவது எப்படி சொல்ல, ஏதாவது இல்லை மனசை வந்து செலுத்தணும்னு நினச்சி அதுக்கு டைம் இல்லாதவங்க ஒரு செகண்ட் அந்த புத்தர் போத அந்த நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே நிறைய வரும், சரிங்களா. ஒரே ஒரு செகண்ட் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் படிச்சிங்கனாலே, படிக்கிறதோடு விட்டுறக்கூடாது, அதோட அர்த்தத்தை வந்து அப்படியே இங்கே ஏற்றிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி நம்ம வந்து இருந்து பார்க்கலான்னு நினச்சிட்டாலே போதுங்க, நம்ம மனசில் இருக்கிற டிப்ரெஷன், சரிங்களா, தேவையில்லாத தப்பான ஒரு எண்ணங்கள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு போயிடும், சரிங்களா. அவங்க வந்து அனுபவித்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த நம்ம படித்தாலே போதுங்க. நான் வந்து இந்த ஒரு வாரத்தில் உண்மையிலேயே நான் வந்து உணர்ந்ததுனால நான் இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணேன், சரிங்களா. உட்காந்துட்டு புத்தர் போதனைகள்லாம் உட்காந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 5ஓ 10ஓ எனக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உட்காந்துட்டு படிப்பேன். படிச்சுட்டு அதை அப்படியே அனுபவபூர்வமாக இது எந்த அளவுக்கு உண்மைன்னு அப்படியே உட்காந்து திங்க் பண்ணுவேன், சரியா. உண்மையான விஷயம் அனுபவித்த விஷயத்தை தான் வந்து அவர் வந்து உண்மையிலே அந்த ஞான கண்ணால் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷன் நிஜமாகவே அனுபவிச்சா, சரிங்களா, அது எவ்வளோ ஒரு உண்மையோ அதை வந்து அவங்க ஞானத்தால் அதை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. புத்தர்லாம் நம்மளை மாதிரி குடும்பத்தோட கஷ்டம்லாம் படலை, சரிங்களா. கடவுளோட கிஃப்ட்டு அந்த ஞானோதயன்றது, அந்த ஞானோதயத்தால் வந்த ஒரு வார்த்தையே நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்னும் போது அதை படித்தாலே போதுங்க. அதை படிச்சுட்டு இப்படி இருந்து பார்க்கலாமா அப்படின்னு நம்ம நினச்சாலே போதும், சரிங்களா. நம்ம மனசு வந்து அமைதியாயிடும், கோபம் குறைஞ்சிரும், சரிங்களா. எல்லாத்த விட மெயின் ரீசன் வந்து அடுத்தவங்களை பற்றி நம்ம கவலைப்படுறதை விட்டுட்டாலே போதுங்க. லைஃப்பில் வந்து உண்மையிலே நல்ல நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நல்ல நிலைமைக்கே வரலாம், சரிங்களா. நம்மக்கிட்ட 1000 பிரச்சனை இருக்கும்போது அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்டு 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 நம்ம வலியும் சுமந்துக்கிட்டு அடுத்தவங்க வலியும் சேர்ந்து நம்ம சுமக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்மளே உருவாக்கிக்கிறோம். இதுதான் உண்மை. இது வந்து ஒவ்வொரு விஷயம் நான் பேசுறதுலாம் நான் வந்து கொஞ்ச நாளாக வந்து நான் அனுபவித்ததை தான் அந்த தப்பை நம்ம செஞ்ச தப்பை இனிமேல் யாரும் செய்யக்கூடாது. யார் எது அவங்களோட இது சொன்னாலும் சரி, அந்த செகண்டு ஒன்று, அம்மா எனக்கு 1008 பிரச்சனை இருக்குது, என்னோட நம்மக்கிட்ட சொல்கிறத விட சாமிக்கிட்ட, நம்மளே கூட சரி, நம்ம பிரச்சனையை அடுத்தவங்கக்கிட்ட சொல்கிறத விட சாமிக்கிட்ட போய் ஒரு 10 நிமிஷம் மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரியே உட்காந்துட்டு சாமிக்கிட்ட பேசுங்களேன், உண்மையிலே அதுக்கு பலன் கிடைக்குங்க. சரிங்களா? நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன். அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம கஷ்டத்தை சொல்லவே சொல்லாதீங்க. அது சொந்தமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளாக இருந்தாலும் சரி, யாரானாலும் நம்மளோட கஷ்டத்தையோ சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. சுவாமிக்கிட்ட போய் சுவாமி ரூமில் தனியாக 10 நிமிஷம் உட்காந்துக்கிட்டு என்னென்ன நீங்கள் யார் யாருக்கிட்ட ஒரு அடுத்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு நினைக்க அதே மாதிரி உட்காந்துட்டு பேசுங்க. கஷ்டத்தை சுவாமிக்கிட்ட சொல்லும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? என்னை இப்படிலாம் வச்சுருக்கே காப்பாற்று அப்படின்னு பேசும்போது உண்மையிலே கடவுள், அது எந்த கடவுளாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, மனுஷன்கிட்ட சொல்கிறத விட சுவாமிக்கிட்ட வந்து உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு பேசுங்க, நேருக்கு நேராக பேசுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு மாற்றம் தெரியும். சரிங்களா? அதனால் நான் வந்து இது எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்ல வந்தேன்னா, எல்லா விதத்துலேயும் நான் வந்து எல்லாருக்கும் நல்லது பார்த்து பேசி அதால் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நம்ம வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்கி அதை வந்து நம்மளுக்கே அதை வந்து ஊசியில் மருந்து இது பண்ணுற மாதிரி நம்மளுக்கே அதை கொடுத்துருவாங்க. சரிங்களா? யாரை பற்றியும் நம்மளுக்கு வந்து கவலையே வேண்டாங்க. நம்ம வாழ்க்கையை, நம்ம குடும்பம், அதை யாருக்கும் கெடுதலுன்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? உன்னோட கஷ்டமாக அம்மா நீ என்கிட்ட சொல்கிறத விட சுவாமிகிட்ட போய் ஒரே வார்த்தை அது போதும். நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கோ, நம்மளோட மனசை வந்து நம்ம உடம்ப நம்ம நல்லா வச்சுக்கிறதுக்கும் இதுதாங்க முக்கியமான காரணம். அடுத்தவங்களோட டிப்ரெஷன் நம்ம ஏற்றி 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 அவங்க ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அந்த பாரத்தை நம்ம சுமக்க ஆரம்பிச்சிருவோம். இதை போய் நம்ம 4 பேர்கிட்ட போய் தேவையில்லை, அதால் டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. நம்ம வாழ்க்கை இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகிறோமோ, நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்காக மட்டும் நம்ம இருந்தால் போதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம்னு சொல்லலை, யாரோட பிரச்சனையும் நம்மளுக்கு வேண்டாம், நம்மளும் நம்மளோட பிரச்சனையும் யாருக்கும் சொல்ல வேண்டாம். சரிங்களா? அதனால் இப்போ மனசு அந்த மாதிரி கஷ்டப்படுற நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், இப்போ சொன்ன மாதிரி லைப்ரரியில் போய் ஏதாவது ஒரு மகானோட ஒரு போதனையை படி, யோகா பண்ணு, தியானம் பண்ணு, உண்மையிலே நியாயமாக நான் எப்போ பார்த்தாலும் 24 சுவாமி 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 இதே தான். இருந்தாலும் சில பேர் வந்து ஏதாவது நம்ம சும்மா இருக்கிற நேரம் சும்மா நம்ம வந்து பொழுது போனால் என்ன பண்ணுவோம், யாராவது ஒரு விஷயத்த வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்க பேசிட்டு அப்படியே எழுந்து போயிடுவாங்க. சரிங்களா? நம்ம அதை மறக்கவும் முடியாது. அதையே மைண்டில் வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே அப்பா இந்த மாதிரி நடந்ததா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திட்டுவார் அவர். நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அடுத்தவங்களோட பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு, அவங்கள பேசவே விடாத. ஏதாவது சொன்னால் அக்கா அடுத்தவங்க நம்மளேன்னு சொல்ல வேண்டாம், அக்கா அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத விட சுவாமிகிட்ட உட்காந்துட்டு சொல்லுங்கக்கா, அதுக்கு வந்து பலன் அதிகம், உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நல்ல வழி பிறக்கும். அப்படி வந்து பொறுமையாக எடுத்து சொல்லு, தேவையில்லாமல் அடுத்தவங்க வழியே நீ ஏற்றுக்காத, அடுத்தவங்களோட தலைவலியை நீ எடுத்துக்காத அப்படின்னு சொல்லுவார். அது உண்மையிலே 100% உண்மை. சரிங்களா? அதனால் இப்போ என்ன பண்ணேன், ஒரு வாரமாக என்ன பண்ணுறேன், உட்காந்துட்டு அந்த புத்தர் போதனைகள், அதாவது எப்படி சொல்கிற, பகவத்கீதை, அப்துல் கலாம் வாழ்ந்து மறைந்த தெய்வம், உண்மையிலே சொல்கிறேன், அவரோட போதனைகள், இந்த மாதிரி வந்து நல்ல விஷயத்தை ஃபுல்லாக லைப்ரரியில் போய் உண்மையிலே அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி 1 hour அதில் இருக்க நல்ல விஷயத்தை ஃபுல்லாக எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, உனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதா, படித்த உடனே அந்த நிமிஷம் தான் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடும், நீ அதை அப்படியே எழுதிட்டு வந்துடு, உனக்கு என்னென்ன ஒரு வேர்டு பிடிச்சிருக்கோ அதை வந்து அப்படியே எழுதிட்டு வா, மனசு சரியில்லாதப்ப அதை படித்து பாரு, அதை படிக்க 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 நம்ம அப்படியே மாறிடுவோம், அந்த வரியாகவே நம்ம மாறிடுவோம், அந்த வேர்டில் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயமாகவே நம்ம மாறிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது வந்து உண்மைங்க. இந்த ஒரு வாரத்தில் நான் அதே மாதிரி படித்து படித்து மனசு வந்து உண்மையிலே சொல்கிறேன் தெளிவாக இருக்குங்க இப்போ. சரிங்களா? எந்த ஒரு பேர்டனும் ஏற்றுக்கிறது கிடையாது, நிம்மதியாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது. உடம்பு கூட மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட டிப்ரெஷனோடு இருந்தால் வலியே இன்னும் அதிகமாகிற மாதிரி தான் இருக்க வழியே வலி குறைஞ்ச மாதிரியே தோணலை. மனசு மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்ததுன்னு வைங்களேன், மருந்து மாத்திரை கூட தேவைப்படாது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மருந்து மாத்திரை கூட தேவைப்படாது. அதுதான் உண்மை. சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நான் அதாவது இனிமேல் வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து மனசளவில் ஏகப்பட்ட டிப்ரெஷனில் இருப்பாங்க. சரிங்களா? என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு 1% மருந்தாக நான் படித்த விஷயத்தை வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். சரிங்களா? நான் அந்த புத்தர் போதனைகள், பகவத்கீதை, அப்துல் கலாமோட பொன்மொழி, அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் வந்து நான் வந்து கேதர் பண்ணி எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் படித்த விஷயத்த அது அதாவது நான் சொல்கிற விஷயம் 100 பேர் பார்த்தாங்கன்னா அதில் ஒருத்தருக்கு மனசு வந்து அதால் கொஞ்சம் நிம்மதியாச்சுன்னா அதுவே போருங்க எனக்கு. சரிங்களா? தப்பாக பேசி தப்பாக வீடியோ போட்டு தப்பான விஷயத்தை சொல்லி, சரிங்களா, அப்படி நம்மளும் நிம்மதி இல்லாமல் நம்ம சுயநலத்துக்கோசரம் அடுத்தவங்க மனசை மன நிம்மதியை கெடுத்து காசு வந்து எப்படி வேணால் சம்பாரிச்சிடலாங்க. ஆனால் வந்து மனசு நிம்மதியை வந்து நம்மளும் நிம்மதி போய் அடுத்தவங்க நிம்மதி, அதை நிம்மதியை கெடுக்கிறது வந்து அந்த நிமிஷம் வந்து நம்மளுக்கு பணம் வந்துடுச்சுன்றதுக்கோசரம் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொருத்தரோட பாவத்துக்கும், சரிங்களா, அவங்களோட கஷ்டத்துக்கும் நம்ம வந்து பாவத்தை வந்து கணக்கில் வந்து சுமந்துக்கிட்டே இருக்கணும். அதுதாங்க உண்மை. அடுத்தவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி அடுத்தவங்க வந்து நம்ம சொல்கிற விஷயம் அடுத்தவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குதுன்னா அப்பா அந்த அந்த ஒரு அவங்க வந்து அந்த ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு புண்ணியம் ஒரு 0% 0, அதாவது 0.01 அந்த பர்சன்டேஜ், அந்த ஒரு புண்ணியம், அந்த ஒரு சந்தோஷம், அதுதாங்க நம்மளுக்கு வேணும். நம்மளோட போகிறது கிடையாது பாவம் புண்ணியம். நம்மளோட தலைமுறையை வந்து எந்த விதத்துலையும் இது பாதிக்கக்கூடாதுங்க. இதுதான் வந்து நம்ம வாழ்க்கையோட உண்மையான ஒரு தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற பாவம் நம்மளோட பசங்களை வந்து எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாது. நம்ம அவங்க வந்து சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ, பாவத்தை சேர்த்துடக்கூடாதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து உலகத்தில் வந்து தப்பு பண்ணாதவங்களோ பாவம் செய்யாதவங்களோ கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு ஸ்டேஜில் செஞ்சுருக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா எல்லாமே எல்லாத்தையும் மாற பார்க்கணும். அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணி பழக்கணும். நம்மளால் அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோமோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு வந்து துரோகமோ இல்லை பாவமோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதே லைஃப்பில் வந்து நம்ம சம்பாதிக்கிறத விட பெரிய புண்ணியங்க அதுதான், உண்மை அதுதான். அதனால் வந்து நான் படித்த சில விஷயத்தை வந்து உங்கள் கூட வந்து சின்ன சின்ன ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இதை பார்க்குறதுல 100ல் ஒருத்தருக்காவது அது வந்து மனசு நிம்மதியை கொடுத்ததுன்னா நான் வந்து இந்த வீடியோ மூலமாக நான் ஜெயிச்சிட்ட மாதிரி அர்த்தங்க. சரிங்களா? நான் சொன்ன இந்த விஷயம்லாம் யார் மனசையாவது புண்படுத்தி இருந்தாலோ, சரிங்களா, நல்லதுன்னு நினச்சவங்களுக்கு நல்லதாக எடுத்துக்கோங்க, தப்புன்னு நினச்சவங்க, சரிங்களா, அதை வந்து என்னோடய வீடியோ வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரலும் நான் யாருக்கும் எந்த விஷயத்தில் வீடியோ மூலயமா நல்ல விஷயத்த மட்டும்தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிவியராக வார்ன் பண்ணிட்டு தான் போவார். இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன்னா யாரையும் எந்த விதத்துலையும் அது வந்து மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது, எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் வந்து நீ சொல்லக்கூடாது.
சரிங்களா? அடுத்தவங்க வந்து தப்பாக நம்மளை அந்த வீடியோ பார்த்துட்டு தப்பான ஒரு கமெண்ட்ஸு கூட வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இருந்தால் வீடியோ போடு, இல்லைன்னா உனக்கு வீடியோவை போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரலும் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் மைண்டில் வச்சுட்டு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க வீடியோ போடுவேன். எனக்கு என்னவோ தெரியல, இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி உங்கள் கூட கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. ஏன்னா எனக்கு வந்து பேச யாருமே இல்லை. அம்மா இருக்கிற வரையிலும் நல்லது கெட்டது எல்லாமே அம்மாக்கிட்ட பேசுவேன். சரிங்களா? அம்மா வந்து போனதுக்கப்புறமா என் வீட்டுக்காருக்கும் டைம் இருக்காது. சரிங்களா? அதனால் வந்து யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசணும் அப்படின்னு நினைப்பேன். அதை பேசணும், நல்லது கெட்டது கூட பேச முடியாத ஒரு எல்லாருமே அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். சரிங்களா? அதனால் நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்குறவங்க பார்த்துட்டு, சரிங்களா, யாராவது ஒருத்தருக்கு அது பலன் கொடுத்தா கூட எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷங்க. சரிங்களா? டெய்லி நான் ஒரு ஒரு பொன்மொழியை வந்து நான் சொல்லலான்னு இருக்கேன் இந்த வீடியோவிலேருந்து, இன்னிலேருந்து. சரிங்களா? ரெகுலராக பாருங்கள். பார்த்துட்டு அதாவது பிடிச்சிருந்தால் அந்த மாதிரி மாற பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்சம் நம்மளை மாற்றிக்க பார்க்கலாம். அதால் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயம் நல்லதாகவே இருக்குமே ஒழிய யாருக்கும் எந்த விதத்துலேயும் ஒரு தீங்கான ஒரு விஷயமா இருக்காது. சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தண்ணீரை போல எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பழகி கொண்டால் நம் வாழ்க்கை சிறக்கும். ஃபஸ்ட்டு மெசேஜ் இன்றைக்கி இதுதாங்க. அதை வந்து இதை நான் சொல்கிற விஷயத்தை வந்து ஒரு செகண்ட் அப்படியே திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து எவ்வளோ பெரிய வந்து ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு அந்த மாதிரி முடிஞ்சால் நம்ம மாற பார்க்கலாம். மாறினால் கண்டிப்பாக லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு முன்னேற்றத்தை நம்ம வந்து அடைஞ்சிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு மெசேஜோட உங்களை சந்திக்கும் வரை பாய்.